ஹாய், நான் மேகலா. ஆடி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி திதி அன்னைக்கு குலதெய்வ வழிபாடு செய்கிறது ரொம்ப நல்லது. இந்த வருஷம் 2025 ஆகஸ்ட் மாதம் 8ஆம் தேதி வருது. மாலை 6:30லேருந்து 7:30க்குள்ளே பூஜை பண்ணி முடிக்கணும். ஆடி பௌர்ணமி அன்னைக்கு நம்ம குலத்தை காக்கிற குலதெய்வத்துக்கிட்ட நம்மளோட பிரச்சனைகளை சொன்னால் அதை தீர்த்து நம்மளை காத்தருள்வாங்க. இந்த வழிபாடை குலதெய்வம் தெரியாதவங்களும் வழிபாடு செய்யலாம். குலதெய்வம் தெரிஞ்சு ஆண் குலதெய்வம் வந்து ஆண் கடவுளாக இருந்தாலும் சரி, பெண் கடவுளாக இருந்தாலும் சரி, இந்த தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம். குலதெய்வ ஃபோட்டோ இருந்தால் ஃபோட்டோவை முந்தின நாளே சுத்தம் செஞ்சு அதுக்கு மஞ்சள் குங்குமம் வச்சு தயார் பண்ணி வைக்கணும். குலதெய்வ ஃபோட்டோ தெரியாதவங்க ஒரு கலச செம்பில் தண்ணி, பன்னீர், மஞ்சள் குங்குமம், ஒரு எலுமிச்சம்பழம், பூவு, துளசி இலை போட்டு ஒரு கலசம் தயார் பண்ணிட்டு தீபம் ஏற்றுறதுக்கு ஒரு தாம்பூலத்தட்டில் மஞ்சள் குங்குமம் 5 இடத்துல வச்சுட்டு அதுக்கு நடுவில் ஒரு கண்ணாடி பவுலு இல்லைன்னா ஒரு கண்ணாடி டம்ளர், இந்த ரெண்டில் ஏதாவது ஒன்று எடுத்துக்கணும். வேறு எந்த உலோகமும் எடுத்துக்கக்கூடாது. இந்த கண்ணாடி பவுல் நிறையிற அளவுக்கு கல் உப்பு போட்டுக்கணும். கல் உப்புக்கு மேலேயும் ஒரு மஞ்சள் குங்குமம் ஒரு இடத்துல வைக்கணும், நடுவில் வைக்கணும். கல் உப்புக்கு மேலே ஒரு 5 ரூபா நாணயம் வைக்கணும். அந்த 5 ரூபா நாணயத்துக்கு மேலேயும் மஞ்சள் குங்குமம் வைக்கணும். அந்த 5 ரூபா நாணயத்திற்கு மேலே ஒரு வெற்றிலை வைக்கணும். அது வந்து சின்ன கிளிசல் கூட இருக்கக்கூடாது. வெற்றிலைக்கு நடுவுலையும் மஞ்சள் குங்குமம் வைக்கணும். வெற்றிலையோட நுனி வந்து வடக்கு இல்லைன்னா கிழக்கு பார்த்து இருக்கணும். அந்த வெற்றிலைக்கு மேலே ஒரு மண் அகல் விளக்கு வச்சு அந்த மண் அகல் விளக்குக்கும் 5 இடத்துல மஞ்சள் குங்குமம் வைக்கணும். தீபம் ஏற்றுறதுக்கு இழுப்பெண்ணெய் ஊற்றி மஞ்சள் திரி போட்டு தீபம் ஏற்றணும். இந்த தீபத்தை ஆடி மாத பௌர்ணமியில் தொடங்கி 3 பௌர்ணமி இல்லைன்னா 5 பௌர்ணமி இல்லை 7 பௌர்ணமி இந்த தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணும். இந்த தீபத்தை ஏற்றி குலதெய்வத்தை வழிபாடு செய்தால் நம்மளுக்கு இருக்கிற பிரச்சனையெல்லாம் படிப்படியாக நீங்கி செழிப்போடு வாழலாம். எல்லோருக்கும் குலதெய்வ ஆசி கிட்டட்டும். Thank you.